Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம senai kilangu kulambu தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். senai kilangu kulambu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப குழைவா வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நறுக்கு பதமாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா குழம்புலையும் கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்கும் போது வெந்துடும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு இதை போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்குனது, அப்புறம் கருவேப்பிலை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், அடுத்து ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கணும். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன், அதுக்கு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு, தக்காளிலாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வேக வச்ச இந்த சேனக்கிழங்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு, நல்ல பச்சை வாசனை போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்னா, ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன சைஸில். பெரிய சைஸாக இருந்தால் அரை மூடியிலையும் பாதி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்துக்கணும். ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, அதாவது ஒரு 10 கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை சேர்த்து அரைக்கிறதுனால கலரும் மாறாது, டேஸ்ட்டும் மாறாது, உடம்புக்கு சத்து தான். அடுத்து ஒரு 6 பூண்டு பல் சேர்த்துக்கணும், 10 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அந்த பேஸ்ட்டை வந்து நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம் குழம்பு கொதிக்கிறதுக்காக. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடிடணும். ஸ்டீம் வந்த உடனே வெயிட் போட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் விசில் விடுறதா இருந்தால் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. senikilangu kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.